உடைந்து போய் சோகத்தின் உருவாக நடந்து போன ilayaraja. இசையமைப்பாளர் ilayaraja மகளும் பிரபல பாடகியுமான bhavatharini நேற்று உடல்நலக்குறைவால் காலமானார். மறைந்த bhavatharini இன் உடல் இலங்கையிலிருந்து சென்னை விமான நிலையம் கொண்டு வரப்பட்டது. அங்கு விமான நிலைய நடைமுறைகள் முடிந்த பின் bhavatharini இன் மூத்த சகோதரர் கார்த்திக் ராஜாவிடம் அவரது உடல் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து திரையுலகினர், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தும் வகையில் டி நகரில் உள்ள ilayarajaவின் இல்லத்தில் அவரது உடல் இன்று இரவு வரை வைக்கப்பட உள்ளது. ilayaraja இசையமைத்த ராசையா படத்தில் மஸ்தானா மஸ்தானா பாடல் மூலம் பாடகியாக அறிமுகமானார் அவரது மகள் bhavatharini. அவரின் பல பாடல்கள் அந்த இனிமையான குரல் காரணமாக பெரிய அளவில் கவனம் பெற்றது. பாரதி படத்தில் மயில் போல ராமன், அப்துல்லா படத்தில் என் வீட்டு ஜன்னல் உள்ளிட்ட பாடல்களை பாடியுள்ளார். பாரதி படத்தில் மயில் போல பாடலை பாடியதற்காக தேசிய விருதும் பெற்றுள்ளார். அதேபோல் ஆத்தாடி ஆத்தாடி என்ற இவரின் அநேகன் பட பாடலும் பெரிய அளவில் ஹிட் அடித்த பாடலாகும். ilayaraja, கார்த்திக் ராஜா, யுவன் ராஜா, சங்கர் ராஜா உள்ளிட்டோர் இசையமைப்பில் பாடல்களை பாடியுள்ளார் bhavatharini. கடந்த சில வருடங்களாக இவர் பாடாமல் இருந்தார். சமீபத்தில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு 3 திரைப்படங்களுக்கு bhavatharini இசையமைத்து வந்தார். இந்த நிலையில் அவரின் திடீர் மரணம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இசையமைப்பாளர் ilayaraja இலங்கை மருத்துவமனையில் சோகமாக நடந்து செல்லும் காட்சிகள் கவனம் பெற்றுள்ளன. bhavatharini சிகிச்சை பெற்ற அந்த மருத்துவமனையில் தனது மகளின் உடலை பார்க்க ilayaraja சோகமாக நடந்து சென்றுள்ளார். அவர் இப்படி நடந்து செல்லும் காட்சிகள் இணையத்தை உலுக்கி வருகின்றன. அவரின் உடல் இன்று சென்னை கொண்டு வரப்பட உள்ளது. 47 வயதாகும் bhavatharini மரணத்திற்கு முன் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். ilayaraja மகள் bhavatharini தொடர்பாக அவர் பெற்ற கடைசி கட்ட சிகிச்சைகள் தொடர்பாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அவருக்கு தொடக்கத்தில் கடுமையான வயிற்று வலி பிரச்சனை இருந்துள்ளது. பித்தப்பையில் கல் இருப்பதாக நினைத்து அவருக்கு தொடக்கத்தில் சிகிச்சை அளித்துள்ளனர். அதன்படியே பித்தப்பையில் கல் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கு சிகிச்சை தரும்போதுதான் அவருக்கு கல்லீரல் புற்றுநோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அவரின் கல்லீரல் புற்றுநோய் 4வது ஸ்டேஜில் இருந்துள்ளது. பொதுவாக புற்றுநோயை முதல் கட்டத்தில் கண்டுபிடித்தால் எளிதாக சரி செய்ய முடியும். ஆனால் 4வது ஸ்டேஜில் கண்டுபிடித்தால் 3ஐ தாண்டினால் காப்பாற்றுவது கடினம். bhavathariniக்கும் இதே பிரச்சனை இருந்துள்ளது.
கல்லீரல் புற்றுநோய்தான் கடைசியில் அவரின் மரணத்திற்கு காரணமாக அமைந்துவிட்டது. இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பாடகியுமான bhavatharini யின் மரணம் தமிழ்நாட்டை உலுக்கியுள்ளது. 47 வயதாகும் அவர் மரணத்திற்கு முன் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். bhavatharini மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின், பிரபல பின்னணி பாடகியும் இசை ஞானியின் அன்பு மகளுமான bhavatharini அவர்களின் அகால மரணத்தால் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இசை மேதைகள் நிறைந்த குடும்பத்தில் பிறந்த bhavatharini அவர்கள் தேனினும் இனிய தனது குரல் வளத்தால் இளம் வயதிலேயே ரசிகர்களின் நெஞ்சில் தனியிடம் பிடித்தவர் ஆவார். கேட்டதும் அடையாளம் கண்டுகொண்டு பரவசமடைய செய்யும் மிகவும் தனித்துவமான குரல் அவருடையது. பாரதி திரைப்படத்தில் தனது தந்தையின் இசையமைப்பில் பாடிய மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலுக்காக இளம் வயதிலேயே தேசிய விருதும் பெற்றவர். இசையமைப்பாளராகவும் பல படங்களுக்கு பணிபுரிந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் பல்லாண்டுகள் வாழ்ந்து இசையுலகில் எத்தனையோ சாதனைகளை செய்திருக்க வேண்டிய bhavatharini அவர்களின் திடீர் மறைவு இசையுலகில் ஈடு செய்தற்கரிய இழப்பு. அவர் விட்டுச் செல்லும் இடம் அப்படியே இருக்கும். தனது பாச மகளை இழந்து துடிக்கும் இசைஞானி அவர்களுக்கும் bhavatharini அவர்களின் சகோதரர்கள் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா உள்ளிட்ட குடும்பத்தினருக்கும் திரையுலகினருக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். 1976ஆம் ஆண்டு பிறந்த bhavatharini சென்னை ரோசரி மெட்ரிக் பள்ளியில் படித்தவர். தமிழில் 1995ஆம் ஆண்டு வெளியான ராசையா படத்தில் இடம்பெற்ற மஸ்தானா மஸ்தானா பாடல் மூலம் பின்னணி பாடகியாக bhavatharini அறிமுகமானார். சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். கடைசியாக சிம்பு நடித்த மாநாடு படத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் இடம்பெற்ற மெஹரசைலா மெஹரசைலா பாடலை பாடியிருந்தார். அவரது மறைவுக்கு திரை பிரபலங்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இலங்கையில் உயிரிழந்த அவரது உடலை கொண்டு வருவதற்காக அவரது சகோதரர் யுவன் சங்கர் ராஜா இன்று இலங்கை சென்றுள்ளார். மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள மகளின் உடலை பார்த்து இசைஞானி ilayaraja கதறி அழுதுள்ளார். இதனை அடுத்து அவரது உடலை தனி விமானத்தில் கொண்டு வர ஏற்பாடு நடந்து வருகிறது. சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. பொதுமக்கள், உறவினர்கள், திரைத்துறையினர் அஞ்சலி செலுத்த உள்ளனர்.